தொழில் முனைவோராக ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? உங்களுக்காகவே சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
$1 ட்ரில்லியன் இலக்கு, தமிழ்நாடு அரசின் துணிச்சலான முடிவு. ஸ்டாலினை பாராட்டிய பியூஸ் கோயல். மழையாக பெய்யும் முதலீடுகள், உற்று நோக்கப்படும் உலக வர்த்தக மாநாடு. உலகளவில் இருந்து பல முதலீடுகளை ஈர்க்க தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் கடந்த ஆண்டு மே மாதத்தில் சிங்கப்பூர், ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சிங்கப்பூர் இந்திய வர்த்தக மற்றும் தொழில்நுட்ப துறையைச் சேர்ந்த 350 தொழில் நிறுவனங்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அந்த சந்திப்பின் போது தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயின. இத்தகைய சூழலில் சென்னை நந்தம்பாக்கத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெறுகிறது. மொத்தம் 2 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று காலை தொடங்கி வைத்தார். இதில் மத்திய ஜவுளி, வர்த்தகம், தொழில்துறை மந்திரி பியூஷ் கோயல் தலைமை விருந்தினராக பங்கேற்றுள்ளார். மேலும் இம்மாநாட்டில் உலகம் முழுவதும் இருந்து வந்த 50 நாடுகளைச் சேர்ந்த தொழில் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட நிலையில் இதில் சுமார் 5.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகள் தமிழ்நாட்டிற்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் ரிலையன்ஸ் குழுமத்தின் ஜியோ நிறுவனம் தமிழ்நாட்டில் 35,000 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. அதேவேளையில் இந்த மாநாட்டில் பங்கேற்கிருந்த ரிலையன்ஸ் குழும தலைவர் முகேஷ் அம்பானி தவிர்க்க முடியாத காரணங்களால் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் என்னால் பங்கேற்க முடியவில்லை, இதற்காக மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன் என வீடியோ வெளியிட்டிருந்தார். பொதுவாக சென்னைக்கு மட்டுமே அதிக முதலீடுகள் கிடைக்கும் நிலையில் இப்பொழுது பரவலாக அனைத்து பகுதிகளிலும் முதலீடுகளை பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இந்த மாநாட்டின் முதல் நாளில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. செங்கல்பட்டில் சுமார் 515 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோத்ரேஜ் நிறுவனம் சார்பில் தொடங்கவுள்ள தொழிற்சாலையில் தமிழ்நாடு அரசின் அனைவரும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்ற கொள்கையின்படி வேலைவாய்ப்பில் LGBTQ பிரிவினர் மற்றும் மாற்றுத்திறனாளி பிரிவினருக்கு 5% ஒதுக்கப்படும் என அந்நிறுவனம் முடிவு செய்துள்ளது. தொடர்ந்து ஹூண்டாய் நிறுவனம், அமெரிக்காவின் ஃபர்ஸ்ட் சோலார் நிறுவனம், மிட்சுபிசி எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம், பல்வேறு முக்கிய நிறுவனங்களும் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவதற்காக பல ஆயிரம் கோடிகளில் முதலீடு செய்துள்ளனர். அது மட்டுமின்றி டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் 12,082 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் 40,500 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். பெகட்ரான் நிறுவனம் 1000 கோடி முதலீடு செய்துள்ள நிலையில் இதன் மூலம் 8,000 பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்படும். JSW நிறுவனம் 6,600 பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் வகையில் 10,000 கோடி முதலீடு செய்துள்ளது. TVS நிறுவனமும் 5,000 கோடி முதலீடு செய்துள்ளது. இந்நிலையில் இது குறித்து பேசிய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், கலாச்சாரம் இயற்கை எழில் கொஞ்சும் மாநிலமாக தமிழகம் உள்ளது.
பொருளாதாரத்தில் $1 ட்ரில்லியன் என்ற இலக்கை எட்டினால் ஏராளமான வேலைவாய்ப்புகள் உருவாகும். $1 ட்ரில்லியன் இலக்கை வைத்து செயல்படும் முதல்வர் மு.க. ஸ்டாலினை பாராட்டுகிறேன். $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை இலக்காக கொண்டிருப்பது துணிச்சலான முடிவு என தமிழ்நாடு அரசுக்கு பியூஷ் கோயல் பாராட்டு தெரிவித்துள்ளார். அதைத் தொடர்ந்து பேசிய முதல்வர் மு.க. ஸ்டாலின், சென்னையில் இன்று காலை மழை பெய்தது. அதே போன்று முதலீடும் மழையாக பெய்யும் என நம்புகிறேன். வெளிநாடு சென்றால் கோட் சூட் அணிவது வழக்கம். வெளிநாடுகளிலிருந்து தொழிலதிபர்கள் வந்துள்ளதால் தற்போது கோட் சூட் அணிந்துள்ளேன். கல்விக்கு முக்கியத்துவம் அளிக்கும் மாநிலமாக தமிழகம் இருந்து வருகிறது. நாட்டிலேயே அதிக தொழிற்சாலைகளை கொண்ட மாநிலம் தமிழ்நாடுதான். இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக தமிழகம் உள்ளது என பேசியிருந்தார். தற்போது சென்னையில் நடக்கும் உலக வர்த்தக மாநாட்டு நிகழ்ச்சிகள் இந்திய அளவில் பேசு பொருளாக மாறியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.